எந்த சூழலிலும் இருந்து நம்மை விடுதலையாக்குகிற தேவன். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. யோவான் 8 வாசிக்கிற போது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை. தேவனுடைய பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் நம்மை சகல கட்டுக்களிலிருந்தும் கண்ணிகளிலுமிருந்து விடுதலையாக்குகிறதை பார்க்கிறோம். யாத்திராகமம் 14:13 சொல்லுகிறது, நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் இன்றைக்கு செய்கிற அந்த ரட்சிப்பை, அந்த விடுதலையை, அந்த மீட்பை பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவருக்கு மகிமுண்டாட்டும். தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்காக ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறதை பார்க்கிறோம், மாற்றங்களை நடப்பிக்கும்படியாய் கட்டப்பட்ட நிலைமையிலிருந்து ஒரு விடுதலையின் அனுபவத்துக்குள்ளாக, கண்ணீரின் நிலைமையிலிருந்து ஒரு சந்தோஷத்தின் அனுபவத்துக்குள்ளாய் தேவன் அவர்களை நடத்துகிறதை பார்க்கிறோம். பாருங்க, இந்த வேத பகுதி சொல்லுகிறது, தீர்க்கதரிசி பேசுகிற போது சொல்லுகிறான், பயப்படாதே, அவர்களோடு கூட இருக்கிறவர்கள். ஒரு பெரிய இராணுவம் வந்திருக்கிறது, எதிராய் ஒரு பெரிய காரியங்கள் எழும்பி நிற்கிற போது அவன் சொல்லுகிறான், பயப்படாதே, அவர்களோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு கூட இருக்கிறவர்கள் அதிகம். தேவ பிள்ளைகள் இன்றைக்கு கவனியுங்கள், அநேக நேரங்களில் எப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னா, விசுவாச மக்கள் தான் கட்டுக்களிலே, அடிமைத்தனத்திலே அநேக சூழல்களுக்கூடாக கடந்து போகிற போது பாருங்க, அவங்களுடைய வாழ்க்கை நிலைமைகள் பயத்தோடு கூடவே வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். ஒவ்வொரு நாளும் பயத்தின் அனுபவங்கள், கட்டுக்களோடு கூட இருக்கிறான், அடிமைத்தனத்திலே இருக்கிறான். இந்த வேத பகுதி சொல்லுகிறது, சத்ருவின் வல்லமைகள் நம்மை மேற்கொள்ள முடியாதபடிக்கு தேவன் நமக்காக காரியமாற்றுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எந்த சத்ருவோ இருளின் வல்லமைகளோ என்ன செய்ய முடியாதான், நம்மை மேற்கொள்ள முடியாது, ஒன்றும் நம்ம என்ன செய்ய முடியாதான். பாருங்க, எகிப்து அன்றைக்கு இருந்த அந்த உலக பிரகாரமான காரியங்களிலே ஒரு பலத்த அரசு தான். ஆனா சாதாரணமான தேவ பிள்ளைகளை என்ன செய்ய முடியவில்லையா, அவனாலே சிறைப்படுத்தி வைக்க முடியவில்லை. தேவன் அவர்களை என்ன செய்கிறாரா, மீட்டு கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். எந்த சூழலிலும் இருந்து, எந்த கட்டுகளிலும் இருந்து, எவற்றிலும் இருந்து தேவன் தம்முடைய ஜனங்களை என்ன செய்கிறாரா, விடுதலையாக்குகிறார்.